எல்லா வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இத நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி சொன்ன நாங்க வந்து ஏழுமலை ஐயா ஏழுமலை ஐயா இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை. ஆனா நாங்க வந்து அவர்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டோம். சின்ன வயசுல இருந்து தெருக்கூத்தா இருக்கட்டும், நிறைய நிறைய வேஷங்கள், அதே மாதிரி சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், பின்னலாட்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்து எங்க ஐயா வந்து நீங்க கத்துக்கணும். நான் அண்ணன் குணநிதி, இது சபரீஷ் அண்ணன், அவங்க எல்லாருமே வந்து சின்ன வயசுல இருந்து நாங்க படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, இந்த மாதிரி கலை எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி எங்களை நீ எல்லாமே பண்ணணும், தமிழ் நல்லா பேசணும், மேடை பேசணும், இந்த தமிழ் சுத்த தமிழ் இந்த டிபேட்டா இருக்கட்டும் எல்லாமே நீங்க கத்துக்கணும். கத்துக்கிட்டு இந்த வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா பொங்கல் அப்போ வந்து தைக்கூடல்னு நிகழ்ச்சி ஒரு மூணு நாள் நடக்கும். நாங்க என்னெல்லாம் வருஷம் ஃபுல்லா கத்துக்கிட்டோமோ எல்லாருக்குமே நாங்க பண்ணி காட்டுவோம். ஸோ அப்ப இவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசம் நாங்க ட்ரைனிங் எடுத்துப்போம். ஏன்னா எங்களுக்கு எனக்கு அண்ணனுக்கு வந்து மைக் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நாங்க கத்தி கத்தி பேசுவோம், அதனால மைக்லாம் இருக்காது, நல்லா சத்தமா போட்டு பேசுவோம். எனக்கு இந்த இந்த ஹீரோயின் வேஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அந்த நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து இது அரக்கன் வேஷம் தான், வாதாபின்னு சொல்லிட்டு வாதாபி அரக்கன் வேஷம் தான் போட்டேன். அதுக்கப்புறம் நான் கேட்டேன் ஏதாவது ஒரு டைம்ல எனக்கு இது ஹீரோவாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் இந்த அபிமன்யு வேஷம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்கூத்துலயுமே வந்து இந்த நல்ல இந்த இதெல்லாம் வந்து ஒரு தலையில போட்டுட்டு நிற்கிறாங்க, வலி வலி எடுத்துக்குவோம் நாங்க வந்து அந்த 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 நாள் பூரா வந்து நாங்க கரெக்டா சாமி கும்பிட்டுட்டு செருப்பு போட மாட்டோம், அந்த வேஷம் கட்டிட்டோம்னா சப்பல் போட மாட்டோம். ஸோ ஃபுல்லா அதுலயே இருப்போம். அந்த மரியாதை கொடுத்துட்டு தலையில அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுக்கிட்டு நாங்க அந்த நாடகம் எல்லாம் பண்ணுவோம். எங்களுக்கு என்னன்னா இந்த முறை நான் முதல் முறையா நம்ம ஒரு நாங்க ஒரு படம் தயாரிச்சிருக்கோம், நான் தயாரிச்சிருக்கேன், அண்ணன் வந்து லீடா ஃபர்ஸ்ட் டைம் பண்றாரு. ஸோ ஆனா அவங்களோட எங்களோட குரு எங்களோட ஆசான்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும். ஏன்னா அந்த கூத்து கத்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு நாங்க இந்த ஸ்டேஜ்ல நின்று சரி நம்ம அது சினிமாக்கு எடுத்துட்டு போகணும், சினிமால வரணும்னு சொல்லி ஆசை வந்ததே வந்து நாங்க இதெல்லாம் நடிச்சு இது பண்ணதுனால தான். அதனால இன்னைக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தோட வந்து இந்த ப்ரெஸ் மீட் வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பண்ணோம். Thank you.
நீங்க முன்னாடி வாங்க.